Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் முதல் அத்தியாயம், தேவரும் தொழும் தெய்வம். அதில் எல்லா பலன்களும் அளிக்காதவராயினும் கொஞ்சம் வேறே தினுசாகவும் சொல்லலாம். அதாவது வெவ்வேறு பலன்களை தருவதற்கு வெவ்வேறு தெய்வங்கள் இருப்பது வாஸ்தவந்தான். விக்னேஸ்வரர் சர்வ சக்தரானாலும் கூட எல்லா பலன்களையும் தாமே அளிப்பது என்று வைத்து கொள்ளாமல் விக்னத்தை போக்குவது என்ற ஒரு பலனை மட்டுமே தாம் அளிப்பவராக இருந்து கொண்டு மற்ற தெய்வங்கள் அதற்கென்று விதித்திருக்கின்ற பலன்களை கொடுக்கும்படியாக விட்டு விடுகிறார் என்றும் வைத்து கொள்ளலாம். ஏனென்றால் இவருக்கு சொன்னது மற்ற தெய்வங்களில் சிலருக்கும் பொருந்துவதுதான். அதாவது அந்த தெய்வம் ஒவ்வொன்றை குறித்த புராணத்திலும் ஆகம தந்திரங்களிலும் அந்த தெய்வத்தையே சர்வ சக்தி வாய்ந்த ஏகம் பரம் என்று சொல்லியிருக்கிறது. இது சத்தியம்தான். இருக்கிற ஒரே பரமாத்மாதான் இப்படி பல தெய்வங்களாகி இருக்கிறது. அதுவேதான் நாம் எல்லாராகவும் கூட ஆகி இருக்கிறது. ஆனால் நமக்கு சர்வ சக்தி வாய்ந்த அதுதான் நாம் என்ற ஞானம் கொஞ்சம் கூட இல்லாதபடி நம்மை அதுவே மாயையால் மயக்கி இருக்கிறது. ஆனால் அது தெய்வங்களாகி இருக்கிற போதோ அவற்றில் பிரதான தெய்வங்களுக்கு தாங்கள் பரமாத்ம வஸ்துவே என்ற ஞானம் நன்றாக இருக்கும். எல்லா தெய்வங்களையும் இப்படி சொல்ல முடியாது. அவற்றில் பூர்ண பரமாத்ம சக்தியோடு இருப்பவை, அப்படி இல்லாமல் ஓரளவு சக்தி மட்டும் உள்ளவை என்று இரண்டு பிரிவு உண்டு என்று அபிப்பிராயம் இருக்கிறது. அந்த வித்தியாசங்கள் இங்கே வேண்டாம். ஏனென்றால் பரிபூர்ண பிரம்ம சக்தி வாய்ந்த ரத்ன திரயம் என்று அப்பய தீட்சிதர் காரணம் காட்டி நிலைநாட்டியுள்ள சிவன், அம்பாள், மகாவிஷ்ணு ஆகியவர்களுக்காக நாம் பூஜை பண்ணினாலும் கூட ஆரம்பத்தில் விக்னேஸ்வர பூஜை பண்ணத்தானே செய்கிறோம். ஆக பொது வழக்கு என்னவென்றால் எந்த ஒரு தெய்வத்துக்கும் தான் பரமாத்ம வஸ்துவே என்று தெரிந்தாலும் கூட அது சர்வ சக்தியையும் காட்டாமல், அதாவது சகல விதமான பலன்களையும் தானே வழங்காமல் தனக்கென்று குறிப்பாக விதிக்கப்பட்டுள்ள பலனை மாத்திரம்தான் தரும். ஏகமான பரமாத்மா இந்த மாதிரி பல தெய்வ ரூபங்களை கொண்டதே ஒவ்வொன்றும் ஒரு பலன் தர வேண்டும் என்பதற்குத்தானே. இந்த நம்முடைய சனாதன தர்மத்திலே ஜனங்கள் இப்படி ஒரு பேந்தியன் தெய்வங்களின் கூட்டம் வைத்துக்கொண்டு விதவிதமான அலங்காரம், ஆராதனா பத்ததிகள், நைவேத்தியங்கள் என்று பண்ண வேண்டுமென்று பரமேஸ்வரனுடைய பிளானில் தானே ஏற்பட்டிருக்கிறது. லோக வியாபாரத்தில் தினுசு தினுசாக கூத்தடிக்கணும் என்று ஈஸ்வரனுக்கு இருக்கிற ஆசையிலேதான் இப்படி பல தேவதா ரூபங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பலனுக்கு ஒவ்வொரு தெய்வம் என்று அவன் நம் ரிஷிகளுக்கு காட்டி அவர்கள் மூலம் ஒவ்வொன்றுக்கும் மந்திரம் தந்திரம் என்று பிரித்து ஆராதனா கிரமங்களை கொடுத்திருப்பது. இப்படி கொடுத்திருப்பதில் விக்ன நிவாரணத்துக்கென்று விக்னேஸ்வரரை வைத்திருக்கிறான். அதாவது அவனேதான் அப்படியும் ஒரு ரூபம் எடுத்து கொண்டிருக்கிறான். ஆகையினாலே அவர் அவருக்கு கொடுத்திருக்கிற அந்த போர்ட்ஃபோலியோ இலாக்காப்படி மாத்திரம்தான் அதிகாரம் வகிப்பார். வித்யை, சம்பத், விஜயம் முதலானவற்றை அவர் நேரே தாமாகவே தரமாட்டார். அதற்கான தெய்வம் அந்தந்த பலனை கொடுத்துவிட்டு போகட்டும் என்றே விட்டு விடுவார் என்றும் வைத்து கொள்ளலாம். இப்போது தத் ஹேது நியாயம் அப்ளை ஆகுமா? ராஜாங்கத்தில் ஒரு மினிஸ்ட்ரி அமைக்கிற போது ஒருத்தர் ஃபைனான்ஸ், ஒருத்தர் மராமத்து, ஒருத்தர் போலீஸ் என்றெல்லாம் பொறுப்பு கொடுக்கிறார்கள். எவருக்கும் எந்த இலாக்காவும் வகிக்கிற யோக்கியதை இருக்கலாம். அல்லது ஜனநாயக செட்டப்பிலே எதிலுமே இல்லாவிட்டாலும் எதுவானாலும் தெரிந்த மாதிரி எடுத்துக்கொண்டு ஒரு மாதிரி ஒப்பேற்றி விடலாம். எப்படியானாலும் அவருக்கு என்று ஒரு இலாக்கா இருக்கும்போது இன்னொன்றில் ஒரு மந்திரி பிரவேசித்து உத்தரவு போட முடியாது. ஒருத்தரே இன்றைக்கு ஒரு இலாக்கா மந்திரியா இருந்துவிட்டு நாளைக்கு வேறு இலாக்காவுக்கு மாற்றப்படுகிறார். அல்லது இன்று வரை 2 இலாக்காக்களுக்கு மந்திரியா இருந்துவிட்டு நாளைக்கு ஒன்று அவரிடமிருந்து எடுபட்டு போகிறது என்றால் நாளையிலிருந்து எந்த இலாக்காவில் மாத்திரம்தான் தனக்கு பொறுப்போ அதிலேதான் அவர் அதிகாரம் வகிக்க முடியும். நேற்றைக்கு நான் அந்த போர்ட்போலியோ பார்த்தேனே, அதிலே இன்றைக்கு சட்டம் போடுவேன் என்று அவர் பண்ண முடியாதொழியோ? லோக நிர்வாகம் நடத்துகிற தெய்வ ராஜாங்கத்திலும் இப்படியே தேவதைகள் அவாவாளுக்கு பொறுப்பு தந்துள்ள பலன்களை கொடுத்து அனுகிரகிப்பதுதான் பொது வழக்கு. பொது வழக்கு என்று எப்போது சொல்கிறேனோ அப்போதே இதற்கு அபூர்வ விளக்கும் உண்டு என்பது தொக்கி நிற்கும். ஒரு தெய்வம், அது விக்னேஸ்வரராகவும் இருக்கலாம், வேறு எந்த தெய்வமாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு தெய்வம் தனக்குள்ளேயும் சர்வசக்தரான பரமாத்மாவே இருக்கிறார் என்ற உசந்த சுவானுபூதியிலிருந்து கொண்டு அனுகிரகிக்கிற போது குறிப்பாக ஒருவித பலனைத்தான் என்றில்லாமல் பரமாத்மா போலவே சகல விதமான பலன்களையும் கொடுத்து விடுவதுண்டு. நீதான் என் ஒரே தெய்வம், உன்னையன்றி ஒருவரிடமும் போக மாட்டேன் என்று ஒரு பக்தர் ஒரு தெய்வத்தையே இஷ்டமூர்த்தியாக கொண்டு சரணாகதி பண்ணிவிடும்போது அந்த தெய்வமும் பரமாத்ம பாவத்தில் உள்ளூர தன் வரைக்கும் இருப்பதோடு மட்டுமில்லாமல் காரியத்திலும் பரமாத்மாவாகவே சகல பலன்களையும் அனுகிரகிக்கும். இது பரமாத்ம சுவானுபூதி பெறாத குட்டி தேவதையாக அல்லது மானுசமான சாதாரண மாதா பிதா குரு பதி இப்படி ஒருவராக இருந்தால் கூட அவர்களிடம் ஒருத்தர் ஹிருதயத்தை அர்ப்பணம் செய்து சரணாகதி பண்ணிவிட்டால் சாக்ஷாத் பரமாத்மாவே அந்த சரணாகதனின் பக்தியை மெச்சி அந்த குட்டி தேவதை அல்லது மனுஷ்யர் மூலம் சகல பலன்களையும் அனுகிரகித்து விடுவார். ஆனால் இப்படிப்பட்ட சரணாகதி இஷ்ட தெய்வம் என்று ஒன்றிடமே பற்று என்பதெல்லாம் அபூர்வமாகவே இருக்கப்பட்டவை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பல தெய்வங்கள் ஏன்? ஜன சமூகத்துக்கு பொதுவாக அனுபவங்களை நானாவிதமான ருசி பேதங்களில் நுகர்வதுதான் இயற்கை குணம். ஆகாரம் பல சுவைகளில் இருக்கணும். ஒன்றே இருந்தால் திகட்டி போகிறது. கதை நாடகம் என்றாலும் பல ரசங்கள் இருக்கணும். பாட்டு என்றால் பல ராகங்களில் தாளங்களில் இருக்கணும். விறுவிறுப்பாகவும் வேணும், விளப்பமாகவும் வேணும். உபாசனை என்று வரும்போதும் இப்படி நானா தினுசாக உள்ள வைசித்திரியம் விசித்திரத்தன்மை வேண்டும். முடிவிலே சமாதி யோகம் வேறே கலப்பே இல்லாமல் ஒரே ஒரு உணர்வாக ஏக பேருணர்வாக என்பார்கள். அப்படி மனசின் ஆட்டமே இல்லாமல் ஆக வேண்டுமென்றாலும் அது எங்கேயோ எப்போதோ எவருக்கோதான் லபிக்கிற ஸ்திதி. அந்த ஸ்திதிக்கு போவதற்கே அலைப்பாய்கிற இந்த மனசை வைத்து கொண்டுதான் உபாசனையை ஆரம்பிக்கும் போது அலை அலையாக பாய்ந்தாலும் பாய்கிறதெல்லாம் நம்மை சம்சாரத்தில் முழுக்கடிக்கிற அலைகளாக இல்லாமல் ஏதோ ஒரு தினுசில் ஏதோ ஒரு அளவில் ஈஸ்வர ஸ்மரணத்தில் நனைப்பதாக இருக்கட்டும் என்றுதான் வைச்சித்திரிய ருசி கொண்ட மனசுக்கு பிடித்த மாதிரியே ஏக பரமேஸ்வரன் பல திவ்ய ரூபங்கள் எடுத்துக்கொண்டு பலவிதமான பலன் தருவது.
பூஜா பத்ததியையும் பலவிதமாக கொடுத்து ஒன்றுக்கு ஒரு தெய்வத்துக்கு வில்வம், ஒன்றுக்கு துளசி, ஒன்றுக்கு வெள்ளச்சீடை, ஒன்றுக்கு கொழுக்கட்டை என்று வைத்திருப்பது எல்லாம். இதுதான் பெரும்பாலான ஜனங்களுக்கு அதாவது வழக்கு என்பது. ஈஸ்வரனின் விளையாட்டில் இதற்கு விளக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. சில பேருக்கு இஷ்ட தெய்வம் என்று ஒன்று, அதனிடமே அத்தியந்தமான பக்தி என்று ஏற்படுகிறது. விதவிதமான தெய்வ பேதங்களை பூஜிக்க வேண்டுமென்று தோன்றாமல் இவர்களுக்கு இஷ்ட தெய்வத்திடமே முழு பக்தியுமாக இருக்கிறது. இன்னொன்றை பூஜிப்பதில்லை என்ற அனன்ய பக்தியோடு, ஏகாந்த பக்தியோடு ஒன்றை மட்டுமே பிடித்துக்கொண்டு ஆராதிக்கிறார்கள். இவர்கள் ஏகமான பரமாத்ம சைத்தன்யத்தின் பரிபூர்ண விலாசமாகவும் தங்கள் இஷ்ட தெய்வமே இருக்கிறது. அதுவே முழுமுதற் கடவுள் என்று கொண்டு எல்லா விதமான பலன்களையும் அதனிடமே கோருகிறார்கள். அதை ஏதோ ஒரு குறிப்பிட்ட பலன் தருவதாக மட்டும் நிறுத்தி விடுவதில்லை. இப்படி முருக பக்தர்கள், தேவி பக்தர்கள், விஷ்ணு பக்தர்கள் அந்த விஷ்ணுவிலும் ஏதோ ஒரு அவதாரமான ராமனை மட்டும்தான் பக்தி பண்ணுபவர்கள், கிருஷ்ணனை மட்டும்தான் பக்தி பண்ணுகிறவர்கள் என்று ஒரே மூர்த்தியை பிடித்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். பூரண பிரம்ம சக்தியான பரமாத்மாவும் அந்த ஒரு மூர்த்தியின் மூலமே இந்த பக்தர்களுக்கு சகலவிதமான பலன்களையும் அனுகிரகிக்கிறது. ஆனால் இப்படி சிவோபாசனை தான், அம்பாள் உபாசனை தான், ராமனோ கிருஷ்ணனோ எவரோ ஒருத்தருக்குத்தான் மனசை பூரணமாக கொடுத்து பக்தி பண்ணுவது என்று இருக்கிறவர்கள் கூட பிள்ளையாரை மட்டும் தள்ளிவிட முடிவதில்லை. சுக்லாம்பரதரம் குட்டிக்கொள்ளாமல் அவர்களும் இஷ்ட தெய்வ உபாசனை பண்ண முடிவதில்லை. இஷ்ட தெய்வத்தை தவிர ஏனைய தெய்வங்களில் எதுவும் வேண்டாமென்று மற்ற தெய்வங்களை விட்டுவிட்டாலும் பிள்ளையாரை மாத்திரம் அப்படி விட முடிவதில்லை. இப்படிப்பட்ட அனன்ய பக்திக்காரர்கள் குறைச்சல்தான். பொதுவாக பலவேறு தெய்வங்களையும் அது அது தருகிற பலன்களுக்காக வழிபடுவதாகத்தான் காணப்படுகிறது. ஒரு கோயிலுக்கு போனால் எத்தனை சன்னதி, ஒவ்வொரு சன்னதிக்கும் தான் போய் தரிசனம் பண்ணி வணங்குகிறோம். சிவன் கோவிலில் உள்ள சன்னதிகள் பெருமாள் கோவிலில் இருக்காது. அதே மாதிரி அங்கே இருக்கிற சன்னதிகள் இங்கே இருக்காது. நாம் என்ன பண்ணுகிறோம் என்றால், ஈஸ்வரன் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணின பிறகு பெருமாள் கோவிலுக்கும் போகிறோம். காஞ்சிபுரம் மாதிரி பல தெய்வங்களில் ஒவ்வொன்றையும் மூலமூர்த்தியாக வைத்து பல ஆலயங்கள் உள்ள ஊர்களில் நாம் காமாட்சி, ஏகாம்பரேஸ்வரர், வரதராஜா ஆகிய ஒவ்வொருவருடைய கோவில்களுக்கும் இன்னும் சுப்பிரமணிய சுவாமிக்கான குமரக்கோட்டம், சித்திரகுப்தனுக்கான கோயில் இருக்கிறதா? சரி, அதற்கும் போய் இப்படி எல்லா தெய்வங்களையும் தான் தரிசிக்கிறோம். எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே இந்த விக்னேஸ்வரர் மட்டும் இல்லாமல் இருக்க மாட்டார். பெருமாள் கோயிலானாலும் விக்னேஸ்வரர் என்ற பெயரில் நாமத்தை போட்டுக்கொண்டு வந்து நிற்பார். நம்முடைய நமஸ்காரத்தை வாங்கி கொண்டு விடுவார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.